ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கண்ணிச்சித்தர் அருளிய துல்லிய ஆசினூல். நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. கருணை மிகுந்த ஆறுமுக ஞானியே, கந்த வேலன் சக்தியாக வந்த ஆறுமுக அரங்கமகா தவசியே, அண்ணலே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சிலை திங்கள் குறைவில்லா மூவாரோர் திகதி குருவாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாள் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசி தேசிகன் கேட்க கன்னிச்சித்தர் யானும் யானும் உலக நலம் பெற உரைப்பேன். உயர்வை தரும் மகா சக்தியாக ஞானம் அருளும் அரங்கமகான் வழி ஞாலமதில் கடைத்தேற்றம் சிறந்த வழி. வழிதனை வணங்கி மக்கள் வழிமொழிந்து ஏற்று வர அழிவென்பதில்லா ஞானவானாக ஆற்றல் மிக்க ஞானிகளாக. ஆகவே மக்களிடை தேற்றம் அணுகி உலக மாற்றம் அதும் வகைப்பட சடுதி காண்கும் வந்தடையும் மாணவர்கள் போற்ற போற்ற வளர்ச்சி கொண்ட புண்ணியம் நிறைந்த பூமியாக ஆற்றல் மிகுந்த ஞானவான்கள் ஆறுமுக பெருமான் தலைமை தலைமையேற்ற மக்களாக தனி பெரும் கருணை வடிவான தலைமை கொண்ட ஞான ஆட்சி தரணி எங்கிலும் உருவாகி இனிதே உருவாகி சமூக நடப்பு அவலம் உலகை விட்டு ஒளியும் குருவாக அரங்கன் வழி நடத்தி குவலயம் சுத்தி ஆகும். ஆகவே பிரணவ குடிலை அனைவரும் அணு அணுகி தேடி வகைப்பட அன்னமிட உதவி வரமாக தரும் அரங்கன் கரம் வழி கரம் வழி ஞா கரம் வழி வரும் ஞான தீட்சை கட்டாய மக்கள் பெற்று வர திறம்பட நித்திய பூஜையாக தொடர்ந்து தெய்வ நிலை கூடி கூடியே உலக மாற்றம்தான் குரு அரங்கனால் சடுதி நடக்கும். இடர்கள் இடர்களெல்லாம் விலகி சடுதி இந்த உலகம் ஞான உலகமாகும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி.